அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது பாவங்களை மன்னிக்கும் சிறந்த 5 செயல்களை பற்றி தான். முதலாவதாக ஒரு சிறிய திக்ரு, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒரு நாளில் 100 முறை இந்த திக்ரை சொல்வாரோ அவருடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரியே. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. இரண்டாவது ஒழு. Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் முறையாக ஒழு செய்யும் போது அவருடைய சிறு பாவங்கள் அவரது உடலில் இருந்து வெளியேறி விடுகின்றன. முடிவில் அவருடைய நகக்கண்களுக்கு கீழே இருந்தும் அவருடைய பாவங்கள் வெளியேறி விடுகின்றன. அறிவிப்பவர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம். மூன்றாவது பள்ளிவாசலுக்கு செல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் அங்க சுத்தி ஒழு செய்து தொழுகின்ற ஒரே நோக்கத்துடன் பள்ளிவாசலுக்கு வந்தால் அவர் பள்ளிவாசலுக்குள் வரும் வரை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஓர் அந்தஸ்தை அவருக்கு Allah உயர்த்துகின்றான், ஒரு பாவத்தை அவரை விட்டு நீக்குகின்றான். நூல் புகாரி. நான்காவது தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐவேளை தொழுகைகளும் ஜும்மாவில் இருந்து மறு ஜும்மா ஆகிய தொழுகைகளும் அவற்றிற்கிடையே ஏற்படும் பாவங்களுக்கு அந்த தொழுகைகள் பரிகாரங்களாகும். நூல் முஸ்லிம். ஐந்தாவது, Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, ஒரு மனிதர் ஒரு சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பாதையில் முட்களை கண்டு அதை எடுத்து எறிந்து விட்டார். அவரது இந்த நற்செயலை Allah அங்கீகரித்து அவருக்கு அவர் செய்த பாவங்களிலிருந்து மன்னிப்பு வழங்குகிறான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. இந்த பதிவின் மூலம் 5 பாவங்களை மன்னிக்கக்கூடிய எளிய செயல்களை கண்டோம். யா Allah, எங்களுடைய அனைத்து பாவங்களையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பர்க்கத்தை கொண்டு மன்னித்து விடுவாயாக.